அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்துட்டு ஓரெழுத்து ஒருமொழி ஓகேங்களா? மொத்தமாக வந்து பார்த்தினாக்கா கவர்மெண்ட் மெட்டீரியலில் மெட்டீரியலில் அறுபத்தெட்டு இருக்குது மொத்தமாக, ஓகேங்களா? ஸோ இதை ஒன்று ஒன்றா நம்ம வந்து இங்கே ஃபுல்லாக நம்ம வந்து இங்கே பார்த்துடலாம். ஸோ அப்போ தான் நம்ம வந்து பார்த்தினாக்கா ஒரு டூ கொஸ்டின்ஸ் நம்ம வந்து கரெக்டாக போட முடியும், ஓகேங்களா? குரூப் டூ குரூப் ஃபோரில், ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா ஆ, ஓகேங்களா? அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். ஆனா வந்து பார்த்தினாக்கா எட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த எண் அடிப்படையில் நம்ம வந்து இங்கே பார்த்துருப்போம் இல்லைங்களா? கானா ஒன்று ஓகேங்களா? நம்ம வந்து இங்கே பார்த்துருப்பீங்களா? ஸோ அந்தமாரி பார்க்கும்போது ஆ வந்து பார்த்தா எட்டு நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஆனா எட்டு, எட்டு என்ற எண் நமக்கு தெரியும், ஓகேங்களா? ரெண்டு விஷயம் முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? இப்போ இந்த ஆளை மட்டும் வந்து பார்த்தோன்னாக்கா பத்து பத்து இது இருக்குது, எழுத்து இருக்குது, ஓகேங்களா? எழுத்து எழுத்து சொற்கள் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இன்னும் தெரியல. ஆனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுட்டு எழுத்து நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஆ இ உ மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது? சுட்டு எழுத்தா? ஸோ அதில் ஆ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சுட்டு எழுத்து, ஓகேங்களா? ஆ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சுட்டு எழுத்துன்னு பார்க்கணும் நம்ம, ஓகேங்களா? அண்மை சுட்டு எழுத்தா இல்லைனாக்கா சேய்மை சுட்டு எழுத்தா? அப்போ சேய்மை எழுத்துனா சேய்மை என்னது? தொலைவுன்னு மீனிங், ஓகேங்களா? தொலைவுன்னு சொல்லிட்டு எல்லாம் பொருள், ஓகேங்களா? தொலைவுனானது தூரமாக்குறது தான், ஓகேங்களா? அவன் அவள் தூரமாக்க தான் சொல்லுவோம். பக்கத்துல இருந்து நம்ம சொல்லுவோம் இவன் இவள் சொல்லுவோம், ஓகேங்களா? இது முடிஞ்சிச்சாப்ப அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனா அப்படின்னா அசை அழகுன்னு சொல்லலாம், ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ எப்படின்னா நல்லா சொல்லிட்டேன். இப்போ சிவன், திருமால், நான்முகன் இவங்க இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் தானே, ஓகேங்களா? கடவுள் தானே. இந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசைஞ்சு வரும்போது எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? அழகா இருக்குன்னா போச்சுலாம், ஓகேங்களா? சிவன், திருமால், நான்முகன் இந்த மூணு மூணு கடவுளுமே அசைஞ்சு வரும்போது பார்க்கறதுக்கு அழகா இருக்கும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு திப்பிலி, ஓகேங்களா? திப்பிலி எப்படி ஞாபகம் வச்சுன்னா வச்சுக்கலாம். திப்பிலினா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கு மிளகு திப்பிலின்னு சொல்லுவோமா? சுக்கு மிளகு திப்பிலி, ஓகேங்களா? ஸோ இது மூணுமே என்னது? மும்மருந்து, ஓகேங்களா? மும்முன்னு சொல்லுவாங்களா? ஸோ அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஒரு மருந்து கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆன்னு சொல்லிட்டு வாயை நம்ம வந்து இங்கே காட்டுவோம், வாயில் அதை போட்டு சாப்பிட்ருவோம் நம்ம. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட் பார்ட்டாக ஃபஸ்ட்டு இது வந்து இதை பிரிங்க இதை, ஓகேங்களா? இது ஒரு பார்ட்டு, சுட்டு எழுத்து, இந்த சுட்டு சேமி ஒரு பார்ட்டு, அசைஞ்சு வந்தாக்கா இது ஒரு பார்ட்டு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து நாலாவது பார்ட்டு திப்பிலி, ஓகேங்களா? இப்போ நீங்கள் உங்கள் மைண்டில் என்ன வரும்னாக்கா ஆண் ஒரு சுட்டு எழுத்து வந்தாலே நாலு பார்ட்டாக பிரியணும் அது, ஓகேங்களா? ஆப்ஷனில் ஃபர்ஸ்ட் இருக்கா? இல்லை. செகண்ட் இருக்கா? இல்லை. தேர்டு இருக்கா? இருக்குது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்து போகிறதுக்கு பார்த்துக்குங்க, ஓகேங்களா? ஸோ இனிமேல் நம்ம வந்து இதை ஒவ்வொன்றா வந்து இதை கவர் பண்ணிடலாம். மொத்தம் வந்து பார்த்தா அறுபத்தெட்டு இருக்குது. அறுபத்தெட்டுமே உங்களுக்கு வந்து நான் வித்தின் ஒரு ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு அதை நான் முடிச்சிடுறேன், ஓகேங்களா? ஒன் வீக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்றேன். டூ கொஸ்டின்ஸ் நமக்கு வந்து ரெடி ஆகிடும், ஓகே? Thank you. நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிச்சிருந்தாக்கா நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.